வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். நவகிரகங்கள் நமக்கெல்லாம் தெரியும், ஒன்பது. அதில் நம்ம கண்ணுக்கு தெரியக்கூடிய கிரகங்கள் ஏழு, நம் கண்ணுக்கு தெரியாத கிரகங்கள் இரண்டு, ஒன்று ராகு, இன்னொன்று கேது. இந்த ரெண்டு கிரகங்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான பலன்களை செய்வார்கள்ங்கிறது சொல்லவே முடியாத விஷயம். ஜோட சாஸ்திரத்தில் இதுக்கு நிழல் கிரகங்கள்னு பேர், ஷேடோ பிளானட்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். அப்படிப்பட்ட இந்த நிழல் கிரகங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நிழலாக இருந்து என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பாங்கன்னு பார்க்கும்போது அதிசயத்தக்கதாக அவங்களுடைய பலன்கள் இருக்கும். ஒரு பழமொழி உண்டு, ராகுவை போல் கொடுப்பாரும் இல்லை, கேதுவை போல் கெடுப்பாரும் இல்லை, மாறி மாறி சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஆனால் ராகு அப்படின்னு சொன்னாலே இகபோக வாழ்க்கையிலே இன்ப சுகங்களை அனுபவிக்கக்கூடியவர், பலன்களை கொடுக்கக்கூடியவர். சுக்கிரனுக்கு அடுத்தபடியாக ராகு. கேது ஞானகாரகன், அவரும் நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை செய்யக்கூடியவர். இந்த ராகு கேது ரெண்டுமே தகவல் தொடர்பு. இன்றைக்கு இருக்கக்கூடிய மாஸ் கம்யூனிகேஷன் அத்தனைக்குமே ராகு கேதுகள் தான். ராகு ஆங்கிலத்தில் சொல்லுவார், Rahu is communication, Ketu is distribution சொல்லி. இன்றைக்கு உலகத்தினுடைய இயக்கமே ராகு கேதுகளுடைய தொடர்புல தான் இருந்துகிட்டு இருக்கு. ஜோட சாஸ்திரத்தில் ராகு முஸ்லீம் மதத்தை குறிக்கக்கூடியவர், அந்நிய பாஷை அந்நிய மொழி பேசுவதை குறிக்கக்கூடியவர். கேது கிறிஸ்தவ மதத்தை குறிக்கக்கூடியவர். இன்றைக்கு உலக இயக்கம் யாருடைய கையில் இருக்குங்கிறதெல்லாம் நமக்கு சொல்லாமையே தெரியும். அப்படிப்பட்ட பவர்ஃபுல்லான ஒரு இரண்டு கிரகங்கள் ராகு கேதுகள். இன்றைக்கு எத்தனையோ பெயர்ச்சிகள் உண்டு, குரு பெயர்ச்சி உண்டு, சனி பெயர்ச்சி உண்டு. அதே சமயத்தில் ராகு கேது பெயர்ச்சிகளும் நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை செய்யக்கூடிய கிரகங்கள்.
அவர்கள் நிழலாக இருந்து நம் கண்ணுக்கு தெரியாத திடீர் திடீர் மாற்றங்கள் எல்லாம் நம்ம வாழ்க்கையில் நம்ம பார்க்குறோம். திடீர்னு சில விஷயங்கள்லாம் நடக்கும். நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. சில சமயங்களில் என்ன நடக்குதுன்னே நமக்கே புரியாது. அப்படிப்பட்ட நிகழ்வுகளை தரக்கூடிய கிரகங்கள் ராகு கேதுகள். அதனால தான் நிழல் கிரகங்கள் பேர். ஆமாம், ராகு இஸ் அவர் வந்து ராகு வந்து என்ன மாதிரியான பலன்களை தருவார் அப்படின்னே சொல்ல முடியாது. அதே மாதிரி தான் கேது. கேது ஞானகாரகன் மட்டுமல்ல, மோட்சக்காரன்னு அவருக்கு இன்னொன்று, கிரிமினல் பிளானட்ஸ்ன்னு அவருக்கு இன்னொரு பேர். ஆக இப்படிப்பட்ட கிரகங்கள் நம்முடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துவார்கள். இந்த ரெண்டாயிரத்தி பதினேழில் ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி இரவு ராகு கேது பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. ராகு இதுக்கான சிம்ம ராசியில் இருந்தார். அவர் இப்போ கடக ராசிக்கு பயிற்சியாக போகிறார். கேது இது வரைக்கும் கும்பராசியில் இருந்தவர் இப்போ மகர ராசிக்கு வரப்போகிறார். எல்லா கிரகங்களும் வலமிருந்து இடமாக, அதாவது கிளாக் வைஸில் சுற்றி வரக்கூடிய காலங்களில் இந்த ராகு கேதுகள் மட்டும் ஆன்டி கிளாக் வைஸில் இடமிருந்து வலமாக சுற்றுவார்கள். அப்படி பார்க்கும்போது சிம்ம ராசியிலிருந்து கடகராசிக்கும் கும்பராசியிலிருந்து மகர ராசிக்கு கேது பகவான் பயிற்சி ஆகிறாரு. இந்த ரெண்டாயிரத்தி பதினேழில் சுமார் ஒன்றரை ஆண்டு காலம் அந்த ராசிகள்ல அவர்கள் சஞ்சாரம் பண்ணுவாங்க. இப்படிப்பட்ட டிரான்சிட்டு, அதாவது சஞ்சரிக்கக்கூடிய காலங்களில் நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் எல்லாருமே ஒவ்வொரு லக்னத்தில் ஒவ்வொரு ராசியில் பிறந்திருக்கோம். அவங்களுக்கெல்லாம் என்ன மாதிரியான மாற்றங்களை இவர்கள் செய்வார்கள் அப்படின்னு நம்ம இந்த இதில் பார்க்க போகிறோம். குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி பதினேழு அதோட குரு பெயர்ச்சியும் திருக்கணித பிரகாரம் செப்டம்பர் மாதம் இருக்குது. அவருடைய பெயர்ச்சியையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு லக்னக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் நடைபெறும் என்கிற விஷயத்தை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். எல்லாருமே ராசி பலனை மட்டுமே வச்சு சொல்லிகிட்டு இருக்கக்கூடிய காலத்தில் நான் லக்னத்தின் அடிப்படையில் பலன் சொல்லிக்கிட்டு இருக்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். என்னுடைய வீடியோ தொகுப்பில் எல்லாருமே சார் லக்னமாக ராசியான்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, மெயில் அனுப்பிச்சிக்கிட்டே இருக்கிறீங்க, ஃபோன்லேயும் கன்சல்ட் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. அவங்களுக்கெல்லாம் நான் சொல்ல வந்தது, இனி வருங்காலங்களில் நான் சொல்கிறது எல்லாமே உங்களுடைய லக்னத்தின் அடிப்படையிலான பலன்களை நீங்கள் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கணும்.
எல்லாருக்குமே உங்கள் நட்சத்திரம் தெரியும், ராசி தெரியும். நிறைய பேருக்கு உங்கள் லக்னம் தெரியும், நிறைய பேருக்கு உங்கள் லக்னம் தெரியாது. லக்னம் என்பது உயிர், ராசி என்பது உடல். உயிர் தான் ரொம்ப முக்கியம். இந்த உயிர் இல்லைன்னா இந்த உடலுக்கே வேலை இல்லை. அதனால தான் லக்னத்தின் அடிப்படையில் பலன். நான் இப்போ ஒவ்வொரு லக்னத்துக்குமே சொல்லிக்கிட்டு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு. அதனால் நீங்கள் வந்து உங்களுடைய ராசியை காட்டிலும் உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருக்கீங்களோ அந்த லக்னத்தின் அடிப்படையில் உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி, அதோட இந்த குரு பயிற்சி உங்களுடைய வாழ்க்கையில், அதோட சனியும் திருக்கணித பிரகாரம் ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி பதினேழு பயிற்சி ஆகிட்டார். அவருடைய கிரகங்களையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு மற்ற நவகிரகங்களையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு லக்னகாரங்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் நடைபெறுங்கிறத நான் அந்த வீடியோ தொகுப்பில் சொல்கிறதுக்கு இருக்கேன். நீங்கள் பரிகாரம்னு எடுத்துக்கிட்டால் ஒவ்வொரு லக்னத்துக்கும் தனித்தனியாக சொல்கிறேன். ஆனால் பொதுவாக ராகு கேதுகளுக்கு பரிகாரம்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம எல்லாரும் சொல்கிற மாதிரி ராகு வந்து துர்க்கையை சொல்லக்கூடியவர், காளியை குறிப்பிடக்கூடியவர், கேது விநாயகரை குறிக்கக்கூடியவர். ஆக துர்க்கை, காளி இவங்கெல்லாம் விநாயகருக்கெல்லாம் இந்த ராகு கேது பயிற்சி பொதுவான நம்ம வணங்க வேண்டிய தெய்வங்கள். அது இல்லாமல் ராகு நான் முதலிலே சொன்னேன், ராகு முஸ்லீம் மதத்தை குறிக்கக்கூடியவர். ஆக நீங்கள் ரெகுலராக சில பேர் பள்ளிவாசல் போக வேண்டியது இருக்கும். கேது கிறிஸ்துவ மதத்தை சொல்லக்கூடியவர், சர்ச்சுக்கு போக வேண்டியது இருக்கும். அதையெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு, அது மட்டுமல்ல ராகு இறந்த முன்னோர்களின் புனித ஆத்மாக்களை குறிக்கக்கூடியவர், சமாதிகளுக்கு போகணும், சித்தர்களுடைய ஜீவ சமாதிகளுக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஒரு சிலருக்கு உண்டு. ஒரு சிலருக்கு பள்ளிவாசல் போய் அவுலியாக்களை வணங்க வேண்டியது உண்டு. இப்படி பல்வேறு தெய்வ வழிபாடுகளை இந்த வீடியோ தொகுப்புலையும் நம்ம பார்க்க இருக்கிறோம். இருந்தால் கூட ஒவ்வொரு லக்னக்காரங்களுக்கும் ஒரு சில தெய்வம், கோயில், வழிபாடு இதெல்லாமே உண்டு. அப்படிப்பட்ட தெய்வங்களை வணங்கி எல்லாருக்குமே ராகு கேது நல்ல பலன்களை செய்வார்கள், எல்லாருக்குமே அவங்க கெடுபலங்களையும் செய்வார்கள். கிரகங்கள் வலிமையானது. நாமெல்லாம் சாதாரண மனிதர்கள். அவர்களை வணங்குவோம், அவர்களை போற்றி துதிப்போம், அவர்களுடைய அருட்கடாட்சத்தை பெறுவோம். வணக்கம். கடக லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி என்ன மாதிரியான பலன்கள் நடைபெறுங்கிற விஷயங்களை நாம் இப்போ ஆராயும் பொழுது, உங்களுடைய லக்னத்திலேயே இப்போ ராகு பகவான் சஞ்சாரம், நான்காம் இடத்திலே குரு, ஆறாம் இடத்திலே சனி, ஏழாம் இடத்திலே கேது பகவான் சஞ்சாரம் செய்வது சுமாரான பலன் தான் சொல்லணும். உங்களுடைய லக்னத்திலே ராகு பகவான் சஞ்சாரம், எடுக்கும் காரியங்களில் வெற்றி, உங்களை பற்றிய மதிப்புகள் அதிகரிக்க வேண்டிய காலகட்டங்கள் இக்காலங்களில் உண்டு. அதே சமயத்தில் ராகு லக்னத்தில் இருக்கக்கூடிய காலங்களில் நீங்கள் செயல்படக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையும் ரொம்ப கவனம் தேவை. எச்சரிக்கையாகவே நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பும் இந்த காலத்தில் இருக்கணும். உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறாரு. அவர் ரெண்டாம் அதிபதியாகவும் வர்றாரு. பேச்சில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். தேவையில்லாத பேச்சை குறைக்கணும். அதே சமயத்தில் மானிட்டரியாக பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு சிறப்பானு தான் சொல்லணும். பண வரவு தன வரவு நிறையா இருக்குமா இருக்கும். பொருள் வரவும் கூடும். ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸும் நல்லாயிருக்கும். மூன்றாம் அதிபதியாக புதன் வர்றார். மூணாம் இடம் முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், கீர்த்தி ஸ்தானம். புதிய விஷயங்களை படிக்க வேண்டிய விஷயங்கள் இக்காலங்களில் உண்டு. நிறைய விஷயங்களை நீங்கள் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. எதையாவது ஒன்று செஞ்சிக்கிட்டே இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இப்போ உண்டு. அடிக்கடி ட்ராவல் பண்ண வேண்டிய சூழ்நிலை. அந்த ட்ராவல் உங்களுக்கு வெற்றி அடையக்கூடிய சந்தர்ப்பங்கள் உண்டு. சகோதர சகோதரிகளால் நன்மை, அவர்களுக்கு சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சி நடக்குவதற்கான காலம். நெருங்கிய உறவினர்களால் உங்களுக்கு சகாயம் ஆதாயம் உண்டு. அவங்களால நமக்கு பெனிஃபிட் உண்டு. உங்களாலேயும் அவங்களுக்கு சகாயம் உண்டு. அதோட அடிக்கடி இன்டர்வியூ அட்டன் பண்ண வேண்டிய சூழ்நிலைகள், அதில் பாஸ் பண்ணுவதற்கான வாய்ப்பும் ஒரு சிலருக்கும் உண்டு. உங்களுடைய லக்னத்திற்கு நான்காம் அதிபதியாக சுக்கிரன் வர்றாரு. வெஹிக்கிள்ஸ், வண்டி வாகனங்கள், புது வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு அமையும். அம்மாவுடைய அன்பு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷன் ஒரு சிலருக்கு அமையும். அது மட்டுமல்ல, வீடு வாங்குவதற்கு இதுக்கெல்லாம் ஒரு சந்தர்ப்பங்கள் இந்த ராகு கேது பெயர்ச்சியில் நிறைய பேருக்கு உண்டு. அஞ்சாம் அதிபதியாக செவ்வாய் வர்றாரு. ஸோ வேலையில் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். ஒரு அடுத்த வேலை கிடைக்கிற வரைக்கும் பார்க்குற வேலையை விட்டுறாதீங்க. புது கம்பெனிக்கு பேப்பர் போகிறதா யோசித்து போடுங்க. மேக்சிமம் ஐடியலாகவே இருக்காதிங்க. அடிக்கடி டூர் போகணுன்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் அஞ்சில் இருக்கக்கூடிய செவ்வாய் செய்யக்கூடிய பலன்கள். உங்களுடைய லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியாக குரு வர்றாரு. அவரே நான்காம் இடத்துல சஞ்சரிக்கிறாரு. லோன் வாங்கி வீடு வாங்குவதற்கான வாய்ப்பு, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு, நிறைய ஹவுஸ் ஹோல்டு ஆர்டிகல்ஸ் வாங்குவதற்கான வாய்ப்பெல்லாம் இந்த ராகு கேது பயிற்சியில் உண்டு. அதோட ஆறாம் அதிபதியாக குரு வர்றதுனால காம்படிஷன் எக்ஸாமில் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு, எக்ஸாமினேஷனில் பாஸ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு உண்டு. இன்டர்வியூவில் சக்ஸஸ் பண்ணுவீங்க.
ஆறாம் இடம் லோனு. தேவையில்லாத லோனை அவாய்ட் பண்ணுங்கள். கடன் வாங்குறதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஹெல்த் விஷயத்தில் கவனமாக இருங்க. குறிப்பாக லிவர் குறிப்பாக குறிப்பாக லிவர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அப்டமல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், பேக் போனு பேக் ஷோல்டர்லாம் நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதில் சின்ன பிரச்சனைனாலும் நல்லா டாக்டரை கவனித்து பாருங்கள். உங்களுடைய ஆறாம் இடத்துலேயே சனி பகவான் சஞ்சாரம். சில லிட்டிகேஷன் இருந்தால் வழக்குகளில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த காலங்களில் உண்டு. ஒரு சிலருக்கு டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா டைவர்ஸ் கிடைக்கும். அதுக்கு இப்போ சரியான காலம். ஏழாம் அதிபதி சனியாக ஆறாம் அதிபதியாக வர்றதுனால மேரேஜ் கொஞ்சம் லேட்டானால் கூட ஒரு சிலருக்கு விரும்பிய வாழ்க்கை அமைவதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. லவ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதில் நிறைய ஆப்ஸ்டக்கிள்ஸ், நிறைய தடைகளும் உண்டு ஒரு சிலருக்கு. எட்டாம் அதிபதியாக ஜாதகத்தில் சனி வர்றாரு. அவரே ஆறாம் அதிபதியாக இருக்கிறனால ஒரு சிலருக்கு unexpected money, ancestral property, ancestral property கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. அல்லது கணவன் அல்லது மனைவியின் மூலமாக வருமானம் உண்டு. அன்எக்ஸ்பெக்டட் மணி ஒரு சிலருக்கு கிடைக்கும். அல்லது அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எது இருந்தால் வரும். அல்லது ஒரு சிலருக்கு பென்ஷன், பிஎஃப், கிராஜுவிட்டி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒன்பதாம் அதிபதியாக குரு வர்றாரு. அப்ராடுக்கான பாசிபிலிட்டிஸ். ஒரு சிலருக்கு ஹையர் ஸ்டடிக்காக அப்ராடு போக வேண்டிய காலம், வெளிநாடு வெளிமாநிலம் தூரதேச பிரயாணங்கள் போக வேண்டிய காலம், கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆக வேண்டிய காலங்கள்லாம் ஒரு சிலருக்கு உண்டு. பத்தாம் அதிபதியாக செவ்வாய் வர்றாரு. உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து புகழ் கூடும். குறிப்பாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் எக்ஸாம் எழுதுங்க, உங்களுக்கு பாஸ் பண்ணுவதற்கான ஒரு வாய்ப்பு அமையும். பதினொன்றாம் அதிபதியாக சுக்கிரன் வர்றாரு. நம்முடைய ஃப்ரெண்ட்ஷிப் நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஷிப்பால் சகாயம் ஆதாயம் உண்டு. குறிப்பாக பெண் நண்பர்களால் நமக்கு சகாயம் ஆதாயங்கள் உண்டு. பன்னிரெண்டாம் அதிபதியாக புதன் வர்றாரு. ஸோ அடிக்கடி ட்ராவல், அந்த ட்ராவலால் நன்மை ஏற்பட்டால் கூட விரயங்களும் அதிகமாக இருக்கும், அலைச்சல் அதிகமாக இருக்கும். அப்ராடுக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. பாஸ்போர்ட் விசா அப்ளை பண்ண விசா அப்ளை பண்ணவங்களுக்கு விசா கிடைக்கும். ஒரு சிலருக்கு கிரீன் கார்டு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தேவையில்லாத விரயங்கள், தேவையில்லாத நஷ்டங்கள் ஒரு சிலருக்கு அமைவதற்கான சந்தர்ப்பங்களும் உண்டு. உங்களுடைய லக்னத்துக்கு நான்காம் இடத்துல குரு. ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷன் நல்லா இருக்கும். ஐந்தாம் அதிபதியாக செவ்வாய். அப்படி இருக்கக்கூடிய காலங்களில் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட்டு சாதகமாக இருக்கும். அதனால் வருமானங்கள் உண்டு, சம்பாத்தியங்கள் உண்டு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பெயர், புகழ், அந்தஸ்து, வருமானம், ஒரு சிலருக்கு பதவி புகழ் அத்தனையுமே உண்டு.
அதோட பாலிடிக்ஸ்லேயும் அதே பலன் தான். அரசியல் வாழ்க்கை, குறிப்பாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்க சென்ட்ரலில் இருக்கக்கூடிய பாலிட்டிஷியனுக்கு இது ஒரு ஏற்றமான காலங்கள். இந்த ராகு கேது பெயர்ச்சி புதிய பதவிகள், வருமானங்கள், அந்தஸ்துகள் கூடும். சொந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு எச்சரிக்கையாக இருக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்து பண்ணணும். லார்ஜ் ஸ்கேல் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம், சுமாலாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலே போதும். பார்ட்னர்ஷிப்பில் பண்ணுறவங்களுக்கு பார்ட்னர் விலகி இருக்க வேண்டிய காலம், அல்லது பார்ட்னர் விட்டு நம்ம பிரிய வேண்டிய காலங்கள் உண்டு. இது லைஃப் பார்ட்னருக்கும் சரி, பிஸ்னஸ் பார்ட்னருக்கும் சரி. கணவன் மனைவி செப்பரேஷன் இருந்துக்கிட்டே தான் இருக்கும் ஒரு சில பேருக்கு. ஒரு சிலருக்கு வேலை நிமித்தமாக மனைவி அல்லது கணவனை விட்டு பிரிய வேண்டிய சூழ்நிலைகள் உண்டு. பெண்களை பொறுத்த வரைக்கும் இது ஓரளவுக்கு சிறப்பானது தான் சொல்லணும். அதே சமயத்தில் அஞ்சாம் அதிபதியாக செவ்வாய், புதுசாக ஆடை ஆபரணங்கள் சேர்க்கைகள் ஒரு சிலருக்கு அமையும். உங்களுடைய லக்னத்துக்கு ஏழாம் அதிபதியாக கேது வர்றார். அந்நிய பாஷை அந்நிய மொழி பேசுபவர்களால் சகாயம், அதே சமயம் அவர்களால் பிரச்சனைகளும் இந்த காலத்தில் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. மூணாம் அதிபதியாக புதன் வர்றதுனால ஸ்பெக்குலேஷன் ரொம்ப வருமானம் நல்லா இருக்கும். Commission agency, brokerage, contract consultancy நல்லாயிருக்கும். டிரான்ஸ்போர்ட் நல்லாயிருக்கும். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஏற்றமான காலம் தான் சொல்லணும். எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு சுமாராக இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸுகளை பொறுத்த வரைக்கும் எஜுகேஷன் நல்லாயிருக்கும். கிடைச்ச விரும்பிய காலேஜ் அல்லது யூனிவர்சிட்டி கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் உண்டு. மொத்தத்தில் ஓரளவுக்கு பரவாயில்லைன்னு தான் சொல்லணும். இந்த கடகலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் முருகனை கும்பிட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகனுடைய வழிபாடு ரொம்பவும் உசிதமானது, சிறப்பானது. அதே சமயத்தில் புத்தருடைய பக புத்தருடைய படங்களை வச்சு வியாழக்கிழமை கும்பிட்டு வாங்க. வியாழக்கிழமை நரசிங்க பெருமாளை கும்பிட்டு வாங்க. இன்னும் சிறப்பான பலன் உண்டு. கொடுத்த பணங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது, இருந்துக்கிட்டே இருக்கும். அதே சமயத்தில் அந்த பணங்கள் தவணை முறையில் வரும். தேவையில்லாத ஷூரிட்டி போடுறது, தேவையில்லாத விஷயங்களில் சமன் இல்லாமல் ஆஜராகிறது வேண்டாம். ஏன்னா ராகு உங்களுக்கு லக்னத்திலே இருக்கார், கேது ஏழில் இருக்கிறாரு. தேவையற்ற சிந்தனைகள் இதையெல்லாம் குறைக்கணும். தேவையில்லாத விஷயங்களை தலையிடாமல் இருக்கிறதே நல்லது. இதையெல்லாம் தவிர்த்தீங்கன்னா இந்த பயிற்சி உங்களுக்கு மிகவும் சிறப்பானது தான் சொல்லணும். அடிக்கடி ஆலய தரிசனம், தெய்வ தரிசனம், மகான்களுடைய தரிசனத்தை பண்ணுங்கள். குறிப்பாக கேது இருக்கிறதுனால வாய்ப்பு இருந்தால் பள்ளிவாசல் போயிட்டு வாங்க. ராகு லக்னத்தில் கேது இருக்கிறனால பள்ளிவாசல் போயிட்டு வாங்க. சிறப்பான பலன் உங்களுக்கு ஏற்படும். நன்றி, வணக்கம்.